வெண்டைக்காயில் நிறையா சத்துக்கள் இருக்குது. Dietary fibres, vitamin B, C அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சத்துக்கள் இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே நம்ம மண்டையில் கொட்டி கொட்டி வெண்டைக்காய் சாப்பிடு மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருப்பாங்க. அட அது உண்மைதாங்க. ஏன்னா வெண்டைக்காயில் ஃப்ளாவனாய்டு அப்படின்ற விட்டமின் இருக்குது. விட்டமின் பியை தான் ஃப்ளாவனாய்டுன்னு சொல்கிறாங்க. அந்த விட்டமின் பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பிரெயினுக்கு மட்டும் இல்லைங்க, ஹார்ட்டுக்கும் ரொம்பவே நல்லது. பிளட் கிளாட்டை ப்ரிவென்ட் பண்ணும். அது மட்டும் இல்லை, ஆன்டி கேன்சரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கனால கேன்சர் வராமல் தடுக்கும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற வெண்டைக்காவை நான் என் பையனுக்கு வாரத்துக்கு மூணு நாளாச்சும் கொடுத்துருவேன். நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி அப்படியே செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஹெசிடேட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க. கால் கிலோ வெண்டைக்காவை நாலாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு இந்த நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி தெளிக்கவே கூடாது. கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி ட்ரையாகவே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை அப்படியே எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு பாதி வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது கூட ரெண்டு மிளகா, ஹாஃப் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி மேரினேட் பண்ணுறதுலையும் நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ஆனால் நான் ஆட் பண்ணியிருக்க அளவு கரெக்டான காரத்தில் தான் இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை இது கூட சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறமா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஓப்பன்லேயே வேக விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்லேயும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணவே கூடாது. எழுபத்தஞ்சு சதவீத அளவுக்கு வெண்டைக்காய் வெந்து வந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் யூஸ்வலாகவே மற்ற காய்கறி மாதிரி வெண்டைக்காவை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் குக் பண்ண மாட்டேங்க. ஒரு eighty to eighty five percentage அளவுக்கு குக் ஆனாலே ஆஃப் பண்ணிடுவேன். நீங்களும் அதவே ஃபாலோ பண்ணுங்கள். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நிறைய பேர் வெண்டைக்காவை பச்சையாகவே சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, எண்ணெய் ரொம்பவே கம்மியாக, கொஞ்சம் கூட வளவளப்பு தன்மையே இல்லாமல் சூப்பராக ஒரு வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி பண்ணியாச்சு. இந்த வெண்டைக்காய் ஃப்ரை தயிர் சாதம், சாம்பார் சாதம், பருப்பு சாதத்துக்கெல்லாம் அல்டிமேட் காம்பினேஷனுங்க. மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.